தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, திமுக அரசு அரசியல் காழ்ப்புணர்ச்சியுடன் செயல்படுவதாக பாஜக மாநில தலைவர் annamalai குற்றம் சாட்டியுள்ளார். திருச்சியில் செயல்பட்டு வரும் SRM ஹோட்டலை அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் மூடும் முயற்சியில் திமுக அரசு ஈடுபட்டுள்ளதாக பாஜக மாநில தலைவர் annamalai குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் பெரம்பலூர் தொகுதியில் அருண் நேருவை சந்தித்து பாரிவேந்தர் போட்டியிட்டதால் திமுக பழிவாங்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாகவும் annamalai தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்து மேலும் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் கவியரசன். கவியரசன், வணக்கம், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் சுமதி. SRM குழுமம் வந்து 30 ஆண்டுகளா திருச்சியில ஹோட்டல் நடத்திட்டு வர்றாங்க. அதாவது 1994ல இருந்து இந்த ஹோட்டலை நடத்திட்டு வர்றாங்க. அந்த இடம் வந்து அரசுக்கு சொந்தமானது. அதை முறைப்படி குத்தகைக்கு எடுத்து நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த நிலைமையில அந்த குத்தகை காலம் வந்து முடியுது. முடிஞ்ச உடனே அதை வந்து ரெனிவல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி 3 முறை மனு கொடுக்குறாங்க. இருந்தாலும் அது ரெனிவல் பண்ணல. இந்த சூழ்நிலையில திடீர்னு அந்த ஹோட்டலுக்கு சீல் வைக்கிறதுக்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொள்ளுது. அதுக்கு தான் வந்து பாஜக மாநில தலைவர் annamalai கண்டனம் தெரிவிக்கிறாரு. அது தொடர்பாக அவர் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு. அந்த அறிக்கையில என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வந்து ஒரு அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை. பெரம்பலூர் தொகுதியில திமுக அமைச்சர் KN நேருவோட பையன் அருண் நேரு இழுத்து தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக பாரிவேந்தர் போட்டியிட்டாரு. அதுக்காக பழிவாங்குற நடவடிக்கையில திமுக அரசு ஈடுபட்டிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே போல ரெனிவலுக்காக அவங்க கொடுத்த மனு வந்து இவங்க பரிசீலிக்கவே இல்லை, அதை தொடர்ந்து புறக்கணிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. எனவே இது சம்பந்தமா வந்து SRM குழுமம் நீதிமன்றத்துக்கிட்ட முறையிட்டு அந்த வழக்கு வந்து இன்னும் நிலுவையில இருக்கு. அப்படி இருக்கும்போது திமுக அரசு உள்நோக்கத்தோட இந்த மாதிரியான நடவடிக்கைகளை மேற்கொள்றாங்க. இது வந்து நீதிமன்றத்தை அவமதிக்கிற செயல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே போல திமுக ஆட்சியில அந்த கட்சியோட நிர்வாகிகள்லாம் வந்து குறுநில மன்னர்கள் மாதிரி செயல்படுறாங்க. காலம் காலமா வந்து நிலத்தை ஆக்கிரமிக்கிறது, கட்ட பஞ்சாயத்து பண்றது, அத்துமீறல்கள்ல ஈடுபடுறது அப்படிங்கிறதுலாம் திமுக ஆட்சியுடைய ஒரு அங்கமாவே இருக்கு. ஆட்சி அதிகாரத்துல இருக்கோம் அப்படிங்கிற காரணத்துக்காக மற்றவர்களை பழிவாங்கிறது தான் திமுகவுடைய வழக்கம். இதுக்கு ஒரு உதாரணமும் அவர் சொல்றாரு. சுமார் 20 ஆண்டுகளுக்கு முன்பாக கூட்டணிக்கு வரல அப்படிங்கிறதுக்காக விஜயகாந்த் அவர்களுடைய மண்டபத்தை வந்து இடிச்சாங்க. அவங்க வந்து இன்னும் திரும்பல அப்படிங்கிறதுதான் தற்போது SRM hotel விஷயத்திலையும் நடக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே போல வந்து சாமானிய பொதுமக்கள் வந்து நீதிமன்றம் மீது கொண்டுள்ள நம்பிக்கையை சிதைக்கிற மாதிரி திமுக அரசு நடந்துக்குது. இதுக்கு என்னுடைய வன்மையான கண்டனத்தை பதிவு செய்யறேன்னு annamalai அறிக்கையில சொல்லியிருக்கிறாரு. சுமதி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கவியரசன்.